ஏய்
அட செனத்தவளை,
ஏன் வெள்ளச்சாமி, நான் பிடிச்சது மாட்டோட கொம்பு இல்லையா?
டேய் நல்லா பாடுறா, மாட்டு கொம்பு இப்படி இருக்குடா.
அப்போ காம்பா.
டேய் அட நாதாரிப்பேலே, உங்களை தானடா மாடை பிடிக்க சொன்னேன்.
ஏன் வெள்ள வெள்ளச்சாமி, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன என்னாச்சு?
மாடை பிடிக்க சொன்னாங்க, மாடை பிடிக்க முடியல.
பிடிச்சியா இல்லையா? அட காலையில விழுக வேண்டியதானடா.
காலை பிடிச்சேன், கரும மாடு சட்டி போல விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி அப்ப நம்ம போவோம். டேய் சொட்டையா,
சரி வெள்ளச்சாமி,
ஆ
அவனால பிடிக்க முடியல.
நீங்க ரெண்டு பேரும் போங்க.
ஆமா
இப்ப நம்ம ரெண்டு பேரும் போறோம்.
ஆமா.
டேய் நீ போய் முன்னாடி விடுறா.
ம்.
புடிச்சு பார்த்தேன், ஒன்னும் செட் ஆகல.
ஆ வயசாயிருச்சு.
அவர் முன்னாடி ஏகப்பட்டா பிடிச்சிருக்காரு பாவம்.
இல்லை இல்லை, தையல் போட்டு 4 நாள் தான் ஆகுது, இறங்கி ஏற முடியாது.
சரி சரி சரி.
இந்த காலைல கல்லு குத்து வர மாட்டேங்குது.
அப்ப நானே போறேன்.
நீயே போ, மாடு பிடிக்க போறது.
டேய் நான் முடிக்காத கொம்பா?
ஆமா
ஆமா ஆமா ஆமா, ஏகப்பட்டது
ம் ஏகப்பட்டதா?
மாடு பிடிச்சது.
அப்படி சொல்லுங்கடா பாய்ப்பெழுல.
அண்ணே, மாட்டை பிடினே, மாடா மாடு பிடிப்பார்.
மாடுபடி மாடுபடி வீரநடா, வெள்ளச்சாமி வீரநடா, வீரநடா, மயிலக்காலே நம்ம சுரநடா.
வீரனடா வீரனடா, ஏய் ஏ மாடு பிடி, அட வீரனடா, ஏ மயிலு காலை அட சுரனடா. மாட்டை பிடி, 1000 பரிசா வாங்கு. மாடு அருமையான மாடு.
புடி புடி, மாடு சுத்துறியா? ஏ மாடா வெள்ளச்சாமியா, வெள்ளச்சாமியா மாடா, போடியா போடு போடு.
ஏய்
ஏ மாடு சேருதியா களத்துல? வெள்ளச்சாமிகளை சிக்காத மாடா, போடு போடு, புடி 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 புடி, மாடு புடி மாடு போச்சு.
அருமை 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 அருமை.
டேய் டேய் வாழை கடி, ஏ வாழை கடிக்கிறான்டா, வாழை கடிக்கிறான்டா, வாழை விடு வாழை விடு.
ஏய் ஏய் ஏய்,
ஏ சொட்ட, டேய் வாழை விடுறா.
அப்பா மாடு பிடிபட்டது, மாட்டு வாழை கடிக்காதப்பா.
மாடு பிடி மாடு, மாட்டு வாழை கடிக்காத.
டேய் சொட்ட மண்டையா, மாடை தும்பல பிடிக்கணும்டா, மாடு சாணி போடுறதுல நாக்க வச்சுட்டு இருக்க.
மாடு பிடி மாடு, மாட்டு வாழை கடிக்காத.
அவன் மாட்டு வாழை கடிக்கலங்க, மாடு குட்டியை கடிக்கல.
இல்லைங்க, அவர் குண்டியை கடிக்கிறாரு. ஆமா சீ.
ஏன் கூட வரல வரல, ஏன் கூட வர வரல, என்ன பண்ண போயிட்டு? நம்ம சொட்டையரே போதும்.
ஆனா மாடு என்னையா
ஏய் மாடு வெள்ளச்சாமி என்னமோ பண்றாங்கடா.
சிக்கு சிக்கு.
ஆ எங்கடா காணோமேன்னு பார்த்தேன்.
என்ன மாடு இப்படி?
யோ யோ இதையா, ஏ பெட்டிக்கார, பெரிய மனுஷன் தானே,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா இல்லைங்க, என்னைய பார்த்தா எப்படின்னா இருக்கு?
பெரிய மனுஷன் பண்ற வேலையா? நான் இப்பயே வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஆ
நீ என்னைய பார்த்தா வெள்ளைச்சாமி வெள்ளையா இருக்காரு.
டைலாக்க மறந்துருச்சு.
அக்கா வந்திருக்கடா.
ஆ
ஏய் சின்ன உட்காந்துருக்கட்டா. ஆ
ஆ
எங்க மாடு சொல்றதான் கேக்குமா? எங்க தலையாட்டு?
தலையாட்டு சொல்லு.
ஏய் இப்படி இப்படி ஆட்டு.
ஐயா டேய், இது என்ன மாடால மறையாடாடா கொம்ப படுறா.
கும்பலாம் திரும்பிக்கிச்சு.
எங்க மாடு ஓ திமிழாட்டு. ஏய் ஆட்டுதுடா.
ஆமையா.
எங்க வாழாட்டு. என்ன மாட்டுக்கு வாழு பச்சை கலர்ல இருக்கு. எங்க மாடு கொஞ்சம் சாணி போடு.
சீ.
வேணாம் வேணாம், அந்த மாடு சாணி போட்டா வாசம் தெளிக்கலாம்.
அம்மா ஊர் ஊர நாரி போயிடும்.
இந்த மாடு சாணி போட்டா நாரி போயிடும். 2 தோசை 4 புரோட்டா 100 சில்லி ஊனையர் ஹோட்டல்ல நாரி தொலையும் கருமம். என்ன செரிச்சிருக்கும்ல. எங்க மாடு வெள்ளச்சாமி தலையில முத்தம் கொடு.
கொம்மா இல்லை
அப்படி சொல்லக்கூடாதியா. உமா உமா உமா.
அடுத்து
எங்க மாடு வெள்ளச்சாமி நெத்தியில கொடு.
ஹலோ ஹலோ
கொம்மா
அண்ணே அந்த ஆள் மைக்கில் எடுத்து வச்சு.
ஹலோ ஹலோ.
இல்லை இல்லை இல்லை, அப்படி முத்த வைக்க.
ஆ சரி சரி. எங்க மாடு வெள்ளச்சாமி நெஞ்சில கொடு. பாச்சியில படாம கொடு.
சிக்கு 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 விடமாட்டேன்.
பாசி பாசி இருக்கிற பாதி கூட்டமா வீட்டுக்கு கிளம்ப போதியா போதியா. மாடு பி காம்ப்ளெக்ஸ் போட மறந்துருச்சு மாத்திரைய. எங்க மாடு வெள்ளச்சாமி வயிற்றுல கொடு.
தூக்குடா, தூக்கி குடுறா, நல்லா இருக்கு.
கொம்மா.
கொடுக்குதுடா. எங்க மாடு வெள்ளச்சாமி குஞ்சுல கொடு. கொஞ்சம் தள்ளி கொடு, அங்க கொடுக்காத, அருங்கம்பள மேய்ஞ்சிட்டு போயிடும். மாடு ஆவலா கொடுக்குறியா? யோ வெள்ளச்சாமி, மாட்டு வாய பாத்தியா? திருப்பி போட்ட தோசை சட்டியாட்ட கிடக்கியா கண்ணங்கரேண்டு. மச்சான் கோல் எடுத்துருவா மச்சான், கோலு கோலு அது கம்பு சுத்துறதுக்கியா?
ஆமா,
சரி செல்லாதுங்க, ஊர்ல காசு தர மாட்டாங்க.
நாவாடி ஐவாடி.
வெள்ளச்சாமி மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, என் கோழையும் முடிச்சு சுத்தணும். ம் என்ன மச்சான் போடு மச்சான்.
ஏய், மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, நீ கம்பு சுத்தி வேற தெரியும். கம்பு சுத்தி தெரியுமா? கம்பு சுத்தி இருக்கிறியா? கம்பு சுத்தி இருக்கிறியா தெரியுமா? கம்பு சுத்தி எத்தனை அடி?
எனக்கு தெரியாதுங்க, இந்த ஆட்டைக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைங்க.
ஆ ஆ 35 அடி. 3 அடி புதுசாக சேர்த்துருக்கிறேன். இந்தா 25ல
குரு பாதி தான் சொல்லிக் கொடுப்பாரு.
ஆமாண்ணே.
25ல 24 வரைக்கும் 22 தான்.
ஆமாம், நாவாடி ஐவாடி ஆப்போச்சுண்ணே தள்ளுண்ணே.
ஆமா, அதனால ஏ
ஆமாண்ணே.
1 1 1
அம்மா கொஞ்சம் தள்ளி உட்காருங்கம்மா. அன்னைக்கு போன ஊர்ல ஒரு கம்பு சுத்துறப்போ ஒரு அம்மா மண்டையில பட்டுருச்சு.
மண்டையில் மண்டையில். சரிண்ணே.
புறா
ம்.
1 2 3.
சூ.
அடிக்க மாட்டார், அடிக்க மாட்டார், உட்காருங்க.
இந்தாம்மா உட்காருமா. ஏமா ஏமா வர்ற?
நீ போட்ட உடனே மண்டையில் பட்டுருமுன்னா அந்த அக்கா எந்திரிச்சு போகுது.
நான் தள்ளி உட்காரதா சொன்னேன்.
வேற
மண்டை சொன்ன எவ்வளவு பாதுகாப்பு வாரு.
எல்லாம் ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்கம்மா. ஒரு கலைஞனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு கைத்தறி உற்சாகம் தான்.
கைதட்டு கைது.
நல்லவர்க்கு நல்லவரே, நாணயந்தான் உள்ளவரே, தொழிலாளர் வர்க்கத்திலே ஒருத்தரா இருப்பாரே. நல்லா இருக்கணும் இந்த நாடு செழிக்கணும், எல்லோர் மனதிலும் வாயார வாழ்த்தணும். நம்ம முதலாளி தங்க முதலாளி வெள்ளமனா உள்ள கொண்ட முதலாளி.
முதலாளி தங்க முதலாளி தங்க முதலாளி.
முதலாளி எங்க முதலாளி இல்ல மன கொண்ட வந்தா எங்க முதலாளி.
பட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடா, தொட்டு தொட்டு இழுத்து வரும். நீ போராடுடா வீரை மாலேந்துடா, இந்த வேங்கையனும் இனி தூங்காதுடா. விழியோ கடலோ இடியோ மலையோ. அவரை போல யாரும் இல்லை. கம்ப போட்டுட்டான் வெள்ளச்சாமி கீழே. நான் நாடகம் பார்க்க வந்தேங்க.
நல்லா சூப்பர்.
போ. அவர் யார் தெரியுமா?
ம் உனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் இல்லை, சிறப்பாக கைத்தட்டுங்க. உனக்கு நீங்கள் தாங்க வாத்தியார். ஆமாம்,
அவனை தான் கொண்டுட்டியே பாய்ப்பில்.
சங்கத்துக்கு போகிற நீங்கள் தான் வாத்தியார். எல்லாம் கைத்தட்டுங்க, சிறப்பாக கைத்தட்டுங்க, சிறப்பாக கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க, கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
எல்லாம் கை தட்டுங்கம்மா. இல்ல உள்ள வந்து காலை வந்து கெஞ்சி கத்தரி அழுவியான். கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு?
அண்ணே ஆமாம், அவர் அவர் நம்ம ஐவாடை ஆச்சு மாமா.
போச்சுடா.
சரி, 7 மணி ஆகட்டும்.
ஏய், கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு? இந்த கர்ணனுக்கு தம்பி அவன் பாரு. போட சுட்டா சுத்து அழகிறாரியா. இன்ஜினியரும் டிகிரி பார்த்துட்டாரு. 90 டிகிரியில கரெக்டா நிக்குது. போச்சு 45 டிகிரி.
நேற்று போன மேடையிலே ஆயா மண்டையில் அடிச்சிட்டாரு. இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து உட்காருங்க தயவுசெய்து.
ஆமா, ஆட சொன்னாங்க வீதி கோணம் இருந்துச்சா சுத்துறாடே.
கம்பெடுத்தவங்க சிந்த யாரு, இந்த அண்ணனுக்கு தம்பி இவ பாரு.
ஐயா ராசாதி ராசா தளபதி முத்து மன்னா எங்கள் அண்ணா, நீங்க சுத்துறது போதும் வாங்க. எல்லாம் பாராட்டி கை தட்டிட்டாங்க. கை தட்டுமா அவர் சுத்துறதுக்காக கை தட்டுங்க.
அருமை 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 அருமை.
போதும் வா, சொட்டை கிளார் அடிக்குது வா.
ஆமாம், ஐவாடி
அண்ணே
வாசாமி. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அண்ணே பிடிக்க முடியாம பிடிச்சாச்சு, சுத்த முடியாம சுத்தியாச்சு.
எல்லாம் கைதட்டு. ஆமாம்
அருப்புக்கோட்டை திருப்பத்தில் போய் 1000 பொற்காசு வாங்கி தர போறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மதுரை பாண்டிச்சாமி நாடகத்தில் சிறப்பாக வெள்ளையம்மளாக வேடமிட்டு நடிக்கும் பாசத்திற்குரிய யூடியூப் சேனல் புகழ்பெற்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரி ஸ்ரீ பூபதி சகோதரி அவர்கள் வருகின்ற நேரம் தயவுசெய்து தாய்மார்கள் பெரியவர்கள் தயவுசெய்து அப்படியே அமைதி காத்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களுடைய கை துவங்குகிறோம்.